குருதேவர் ஶ்ரீ ராமகிருஷ்ணர். முன்னுரை தொடர்கிறது. கடவுளும் மனிதனுக்கு ஓரளவு சக்தியை அளித்து அந்த எல்லைக்குள் அதன் விருப்பப்படி செயல்படட்டும் என்று விட்டுவிடுகிறார். அதனால் தான் மனிதன் தன்னால் சுயேச்சையுடன் செயல்பட முடியும் என்று எண்ணுகிறான். ஆனால் கயிறு கம்பத்தில் கட்டப்பட்டுள்ளதை மறந்துவிடக்கூடாது. ஒருவன் கடவுளிடம் மனமுருகி ஏங்கி பிரார்த்தனை செய்தால் அவரால் கட்டை தளர்த்த முடியும், கயிற்றின் நீளத்தை அதிகப்படுத்த முடியும், விரும்பினால் கயிற்றை ஒரேடியாக அவிழ்த்துவிடவும் முடியும் என்று சொன்னார். இதை கேட்ட நாங்கள், அப்படியானால் ஆன்மீக சாதனைகள் பழகுவதில் கூட சுய முயற்சிக்கு இடம் இல்லையா? எல்லாம் இறைவன் திருவுளப்படி என்றால் இறைவன் விருப்பப்படித்தான் நான் எல்லாம் செய்கிறேன் என்று ஒவ்வொருவரும் சொல்லக்கூடுமே என்று வினவினோம். அதற்கு குருதேவர் கூறினார், வெறும் சொற்களால் என்ன பயன்? முள் இல்லை, அது குத்தவில்லை என்றெல்லாம் சொல்லிவிட்டால் வலி இல்லாமல் போய்விடுமா என்ன? முள்ளில் கைப்பட்டவுடனே ஓவென்று அலறி துடிக்கிறோமே, அப்போது வாய்ஜாலமெல்லாம் எங்கே போய்விட்டது? சாதனை புரிவது சுய முயற்சியால் மட்டுமே நிகழ்வதானால் எல்லோரும் அதை செய்திருக்கலாமே. ஆனால் எல்லோராலும் முடிவதில்லை. ஏன்? அதன் பொருள் என்ன தெரியுமா? இறைவன் உனக்கு கொடுத்துள்ள சக்தியை சரிவர பயன்படுத்தாவிடில் மேலும் சக்தியை அவர் தரமாட்டார். இதனால்தான் முயற்சியும் தளராமையும் இன்றியமையாதவை. இறைவனின் அருளை பெறுகின்ற தகுதி அடைய யாராக இருந்தாலும் ஓரளவாவது முயற்சி செய்தே தீர வேண்டும். முயற்சிகளில் ஈடுபட்டால் அவர் அருளால் பத்து பிறவிகளில் அனுபவிக்க வேண்டியவை அனைத்தும் ஒரே பிறவியில் அனுபவிக்கப்பட்டு வினைப்பயன்கள் தீர்ந்து விடுகின்றன. இறைவனிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒரு கதையை கேளுங்கள். வைகுண்டத்தில் மகாவிஷ்ணு ஏதோ காரணத்திற்காக நாரதரை நரகத்திற்கு செல்லுமாறு சாபமிட்டு விட்டார். அதனால் மிகவும் கவலை கொண்ட நாரதர் விஷ்ணுவை பலவாறு புகழ்ந்து தோத்திரங்கள் பாடி மகிழ்வித்து அவரிடம், எம்பெருமானே, நரகம் எங்கே இருக்கிறது? அது எப்படி இருக்கும்? எத்தனை வகையான நரகங்கள் உள்ளன? தயை கூர்ந்து கூறுங்கள் என்று கேட்டார். எட்டு. இது பற்றி திருமாலும் நாரதற்குமே இடையே நடந்த உரையாடல். மகாவிஷ்ணு ஒரு சுண்ணாம்பு கட்டியால் தரையில் மீது சுவர்க்கம், நரகம், பூமி ஆகியவற்றை வரைந்து நாரதரிடம் காட்டி, நாரதா, இதோ இது சொர்க்கம், இது நரகம் என்றெல்லாம் விளக்கினார். உடனே நாரதர், அப்படியா, இதோ நான் நரகத்திற்கு செல்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே தரையில் வரையப்பட்டிருந்த நரக பகுதியின் மேல் விழுந்து புரண்டு எழுந்து நின்று மகாவிஷ்ணுவை வணங்கினார். இதை பார்த்த மகாவிஷ்ணு புன்னகை புரிந்தவாறே, என்ன இது, இது எப்படி நரகத்திற்கு செல்வது ஆக முடியும் என்று கேட்டார். அதற்கு நாரதர், ஏன் சுவாமி, ஸ்வர்க்கமும் நரகமும் தங்கள் படைப்பு அல்லவா? நீங்கள் இங்கு தரையில் வரைந்து அதற்கு நரகம் என்று பெயரிட்டால் அது உண்மையிலேயே நரகமாகி விடுகிறது. அதன் மேல் நான் விழுந்த புரண்டதில் நான் நரக வேதனையை அனுபவித்தவனும் ஆகிவிட்டேன் என்றார். நாரதர் திட நம்பிக்கையுடன் இவ்வாறு சொன்னார். மகாவிஷ்ணுவும் அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டார். ஆனால் தரையில் வரையப்பட்டிருந்த நரகம் என்ற படத்தின் மீது நாரதர் உண்மையான நம்பிக்கையோடு விழுந்து புரள வேண்டியிருந்தது. நாரதர் நம்பிக்கையுடன் செய்த சிறு முயற்சியால் அவர் அனுபவிக்க வேண்டிய நரக வேதனை அத்துடன் தீர்ந்தது. கடவுளின் கருணையில் கூட தனிப்பட்ட மனிதனின் முயற்சிக்கும் தளராமைக்கும் இடம் உண்டு என்ற கருத்தை குருதேவர் இந்த கதையின் மூலம் எங்களுக்கு விளக்கினார். அவதார புருஷர்கள் மனிதர்களாக இவ்வுலகில் திருவிளையாடல் புரியும் போது நம்மை போல ஆன்மீக தெளிவின்மையும் குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்ட அறிவும் கொண்டவர்களாக இருக்க வேண்டியுள்ளது. ஆன்மீக இருளிலிருந்தும் அறியாமையிலிருந்தும் வெளிவர அவர்களுக்கும் நம்மை போல முயற்சிகள் மேற்கொண்டு முக்கியமான பாதையை கண்டுபிடிக்க வேண்டியுள்ளது. அந்த பாதையை கண்டுபிடிக்காத வரை அவர்களின் உண்மையான தெய்வ இயல்பு அவ்வப்போது சிறிது நேரம் வெளிப்பட்டு மறைந்து விடுகின்றது. மற்றவர்களின் நன்மைக்காக மாயையாகிய திரையை ஏற்றுக்கொண்டு இருளிலிருந்து ஒளிக்கு செல்லும் பாதையை நம்மை போன்று அவர்களும் தேடுகின்றனர். ஆனால் சிறிதளவு கூட தன்னல ஆசைகள் இல்லாத காரணத்தால் நம்மை விட அவர்கள் அதிக ஒளியை காண முடிகிறது. மேலும் தங்களிடம் புதைந்து கிடக்கும் மாபெரும் சக்திகளை வெகு எளிதில் வெளிக்கொணர்ந்து ஒருமிக்க செய்து விரைவிலேயே வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு உலக நன்மைக்காக செயல்களில் ஈடுபடவும் முடிகின்றது. ஒம்பது. முக்தி நெறியை கண்டுபிடிப்பதற்காக அவதார புருஷர்கள் மனித குறைபாடுகளை ஏற்றுக்கொள்கின்றனர். பத்து. அவதார புருஷர்களை மனிதர்களாக கருதா விட்டால் அவர்களின் வாழ்க்கை, முயற்சி ஆகியவற்றின் நோக்கங்களை அறிய முடியாது. உண்மையிலேயே மனித உணர்வுகளை தம்மிடம் ஏற்றுக்கொண்டதால் தெய்வ மனிதரான ஸ்ரீ குருதேவரின் மனித உணர்வுகளை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ள முடிந்தது.
இது நாங்கள் செய்த பெரும் பேறு. ஆகவே அவரது எல்லா வகையான மானிட இயல்புகளையும் எப்போதும் மனதில் கொண்டு அவரது தெய்வீக இயல்புகளை பற்றிய விளக்கங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்குமாறு வாசகர்களை கேட்டுக்கொள்கிறோம். அவரை நம்மில் ஒருவராக கருதவில்லையெனில் ஆன்மீக சாதனைகளின் போது அவர் மேற்கொண்ட அசாதாரணமான முயற்சி, ஈடுபாடு முதலியவற்றின் காரணத்தை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. அவர் முழு நிறைவு பெற்றவராக இருந்தால் சொந்த முக்திக்காக ஏன் இத்தகைய தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம்தான் எழும். உடலை கூட மாய்க்கக்கூடிய இந்த கடினமான முயற்சிகள் யாவும் வெறும் நாடகம் என்று கருதத் தோன்றும். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் தமது வாழ்வில் மேற்கொண்ட உயர்ந்த லட்சியங்கள், சாதனை, நிஷ்டை, தியாகம் முதலியவை நம்மையும் அவ்வாறு செய்ய தூண்டாமற் போய்விடும். அவர் தெய்வ புருஷர், இவற்றையெல்லாம் செய்ய முடிந்தது, நாம் எவ்வாறு செய்ய முடியும் என்று நமது உற்சாகத்தையே தளர்த்திவிடும். இந்த பிறவியில் மாயையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பே நமக்கு இல்லாமல் போய்விடும். பதினொன்று. சாதாரண மனிதர்களின் அவதார புருஷர்களை சாதாரண மனிதராக மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீ குருதேவரின் அருளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் நாம் அவரிடமும் நம்மிடம் உள்ளது போல் மனித உணர்வுகள் உள்ளன என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நம் துன்பங்களை கண்டு நம்முடன் துன்பத்தை அனுபவித்து நமது துன்பத்தை துடைக்க முன் வருவார் என்ற நம்பிக்கை இருந்தால்தானே அவரை நாம் நாட முடியும். எனவே எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும் அவரிடம் மனித உணர்வுகள் இருந்தன என்பதை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை. அனைத்து தலைகளில் இருந்தும் விடுபட்டு நாம் நிர்குண பிரம்மத்தில் லயித்திருக்கும் வரை உலகத்தின் காரணகர்த்தாவான இறைவனும் அவனுடைய அவதாரங்களும் மனித உணர் உணர்வுகள் கொண்டவர்கள் என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். தெய்வமாகி தெய்வத்தை வழிபடு என்ற கூற்று உண்மையானது. சமாதியில் ஒன்றி நிர்விகல்ப நிலையை அடைந்த பிறகு மட்டுமே நீ இறைவனின் உண்மையான சொரூபத்தை அறிந்து அவனை உண்மையாக வழிபட முடியும். சமாதியில் ஆழ்வதற்கு முடியவில்லை என்றால் உன் வழிபாடு உன்னை தெய்வ நிலைக்கு இட்டுச் செல்லவும் இறைவனை உண்மையாக வழிபடுவதற்கு தகுதி உள்ளவனாகவும் ஆக்குவதற்கும் ஆன ஒரு முயற்சியே ஆகும். இந்த முயற்சியில் வெற்றி பெறும் வரை உலகத்தின் காரணகர்த்தாவான இறைவனை ஒரு பேராற்றல் படைத்த மனிதராக கருதி வாழ்வாய்.
பன்னெண்டு. மனித சமுதாயத்தின் மீது கருணை கொண்ட கடவுள் மனிதனாக பிறக்கிறார். அதனால் அவதார புருஷர்களை மனிதர்களாக கருதி அவர்களது வாழ்க்கையில் பயில்வதே நல்லது. தெய்வ நிலையில் நிலை பெற்று மேற்கூறியவாறு இறைவனை மாயைக்கு அப்பாற்பட்டவனாக அவனது உண்மையான நிலையில் வழிபடும் தகுதி உடையவர்களை காண்பது அரிது. நம்மை போன்ற மிகவும் பலவீனமாக சாதகர்கள் அந்த நிலையிலிருந்து மிக தொலைவிலேயே இருக்கிறோம். நம்மை போன்ற சாதாரண மக்களின் மீது கருணை கொண்டு நமது இதயபூர்வமான பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளும் பொருட்டு இறைவன் மனித நிலைக்கு இறங்கி வந்து மனித உருவம் தாங்கி மனித எண்ணங்கள் கொண்டு தெய்வ மனிதனாக திகழ்கிறார். கடந்த யுகங்களில் தோன்றிய மகான்களின் வரலாற்றுடன் ஸ்ரீ குருதேவரின் ஆன்மீக சாதனைகளை ஒப்பு நோக்கி படிக்கும் வாய்ப்பு நமக்கு கிட்டியுள்ளது. சாதனை கால அனுபவங்களை மிகவும் தெளிவாக ஸ்ரீ குருதேவர் அவ்வப்போது எங்களிடம் கூறியிருக்கிறார். குருதேவரின் அற்புதமான சாதனைகள் நாங்கள் தட்சிணேஸ்வரத்திற்கு செல்வதற்கு சில காலத்திற்கு முன்புதான் நடந்தது. அவற்றை கண்ட பலர் நாங்கள் சென்றபோதும் அங்கிருந்தனர். அவர்களிடமிருந்து சில நிகழ்ச்சிகளை பற்றி கேட்டறிய முடிந்தது. இந்த நிகழ்ச்சிகளை பற்றி அறிந்து கொள்ளும் முன் சாதனையின் அடிப்படை கருத்துக்களை பற்றி தெரிந்து கொள்வது நல்லது. அந்த காலத்தில் பதினாறு அணாக்கள் கொண்டது ஒரு ரூபாய். நான் முழுவதையும் செய்துவிட்டேன், நீங்கள் சிறிதாவது செய்யுங்கள் என்பது குருதேவர் கூறியதன் பொருள். நன்றி, வணக்கம்.